الله بعثاته الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله أما بعد قال الله سبحانه وتعالى في كلامه القديم أن أغفل معنا بني إسرائيل ولا تعذبهم وقال نبي الله محمد صلى الله عليه وسلم من نفس

சுதந்திரம் அடைந்து இன்றோடு எழுபத்தி எட்டாம் ஆண்டினுடைய தொடக்கம் தொடங்குகிறது இன்றைய தினம் நாட்டினுடைய சுதந்திர தினம் நம்முடைய நாட்டின் மீது நமக்கும் மிகப்பெரிய பற்றும் காதலும் இருக்கிறது நாட்டிற்காக வேண்டி உயிர் சிந்தியவர்கள் உயிரை துறந்தவர்கள் ரத்தம் சிந்தியவர்கள் நம்முடைய முன்னோர்களும் தான் சொல்லப்போனால் சுதந்திரம் அடைவதற்கு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இஸ்லாமியர்கள் குறிப்பாக மார்க்க அறிஞர்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை நிகழ்த்தினார்கள் ஆயுதம் ஏந்தி போராடுவது மட்டும்தான் போராட்டம் என்பது என்பது அல்ல நாம் நேற்றைக்கு முந்தைய தினம் சொன்னது போல நம்முடைய நாட்டினுடைய சுதந்திரம் என்பது பல்வேறு வகையான போராட்டங்களின் வெளிப்பாடாகத்தான் கிடைத்தது ஏறத்தாழ பத்து வகையான போராட்டங்கள் அதை நாம் வெளிப்படுத்தினோம் உதாரணமாக ஆங்கிலேய கல்வியை நாம் எதிர்த்தோம் ஆங்கிலேயர்களின் உடைநடைகளை நாம் எதிர்த்தோம் இதுவெல்லாம் நம்முடைய எதிர்ப்பின் வெளிப்பாடு இதெல்லாம் நம்முடைய புரட்சியின் அடையாளம் நமக்கு அவர்களின் அந்த எதேச்சதிகாரம் பிடிக்கவில்லை அவர்களின் காலனி ஆதிக்கம் பிடிக்கவில்லை என்பதற்கான ஒரு வெளிப்பாடு தான் நாம் எதிர்த்தோம் இல்லை என்றால் இஸ்லாமிய மார்க்கம் கல்விக்கு எதிரி அல்ல பிற மொழிகளை கற்பதற்கு தடை விதிப்பதெல்லாம் கிடையாது கண்மணி முகமது ரசூலுடைய அந்த சபையில ஜெய்திபனோ சாபித் ரவியில் அவங்க இருந்தாங்க மிகப்பெரிய கல்வி மான் அவரிடத்தில் அதற்கு ரசூல் செல்லாசன் சொல்லுவாங்க நீங்கள் யூதர்களின் பாஷையை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்ப என்ன விளங்குது வெளி மொழிகளை கற்றுக்கொள்வது இஸ்லாம் ஒருபோதும் தடை விதிப்பதில்லை இன்னைக்கும் நம்ம ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய தாய்மொழியை கடந்து பல்வேறு மொழிகளை தெரிந்திருப்பார் அது சார்ந்த கிதாபுகளை புத்தகங்களை வாசிக்க கற்றிருப்பார் இதுவெல்லாம் எங்கிருந்து தொடங்கியது இஸ்லாமிய தொடக்கத்தில் அல்லாஹுடைய மேலான கண்மணி நாயகம் அவர்கள் பிற மொழிகளை கற்பதற்கு தடை விதித்ததே கிடையாது ஆனால் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கு அந்த பிரிட்டிஷ்காரர்களின் ஆதிக்கத்தை ஒழிப்பதற்கு இஸ்லாமிய குலமாக்கள் அந்த நேரத்தில் இருந்த மார்க்க அறிஞர்கள் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் என்னவென்றால் அவர்களின் மொழியை நீங்கள் நாமெல்லாம் இந்த ஜிம்மாவுடைய மேடையை ஜிம்மாவுடைய மேடை மற்ற மற்றும் மேடை மற்றும் இது போல விழாக்களுடைய மேடை எத்தனை மேடைகளில் நாம் பொதுமக்களுக்கு உரையாற்றுகிறோமோ மலமாற்ற மக்கள் உரையாற்றுவார்களோ அந்த உரைகள் எல்லாம் அந்த நேரத்தில் முழுக்க முழுக்க விடுதலை சம்பந்தமான உரையாகவே இருந்தது ஜிம்மாவுடைய மேடைகளில் அவர்கள் சொன்னார்கள் இந்திய நாட்டிற்கு விடுதலை வேண்டும் அதற்கான போராட்டங்களை மேற்கொள்ளுங்கள் காபத்துல்லாவிற்கு ஹஜ்ஜுக்கு திரையை பிடித்து என்னுடைய நாட்டிற்கு சுதந்திரத்தை குடிய அல்லா என்று வரலாற்றிலே பதிவு எத்தனை நபருக்கு அது தெரியும் காபத்துல்லாவுடைய திரையை பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி அஞ்சுக்குள் ஒரு வருஷம் காபத்துல்லாவின் திரையை பிடித்து என் நாட்டிற்கு நீ சுதந்திரத்தை கொடு என் மக்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க செய் என்று துவா செய்கிறார்கள் இதுவெல்லாம் நமக்கு வரிகளில் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பிருந்தே ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மதரசாக்களில் மக்தபுகளில் ஜிம்மாவுடைய மேடைகளில் எல்லாம் மக்களுக்கு அவர்கள் சுதந்திரத்திற்குண்டான தாகத்தை உண்டாக்கினார்கள் சொல்ல இந்த முஸ்லிம்கள் பாடுபட்டது முஸ்லிம் வியாபாரிகள் பொருளாதார உதவி செய்தது முஸ்லிம் பெண்கள் உதவியது இதுவெல்லாம் இதனுடைய எதன் அடிப்படையில் வந்தது உலமாக்கல் அவர்களுக்கு உண்டான செய்திகளை அந்த சுதந்திரத்திற்கான அவசியத்தை தங்களுடைய பயான்களில் சொன்னதின் அடையாளம் தான் வடநாட்டிலே உண்டான பெரும் பெரும் ஆளுமன்ற ஷாஹு வலிவுல்லா முஹத்தீஸ் தெஹலவியினுடைய மகன்கள் அதில் முக்கியமாக ஷாஹ் அப்துல் அஜீத் முஹத்தீஸ் தெஹலவி அஹமதுல்லா ஹதீஸ் கலை நிபுணன் என்றே நாம் சொல்கிறோம் அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பல்வேறு வகையான பத்துவாக்களை கொடுத்தார்கள் சுதந்திரம் அடையனும் ஆங்கிலேயர்களை எதிர்க்கணுங்கிறதுக்காக அந்த நேரத்துல தேவபந்து மதர்சாவினுடைய நிறுவனர் காசிம் நானூ சிவி ரஹமத்துல்லா இந்தியாவை தாருல் ஹர்ப் என்று அறிவித்தார் தாருல் ஹருபி என்றால் யுத்த பூமி என்று பொருள் காரணம் நாம இந்தியாவின் மைந்தர்கள் ஆனால் ஆங்கிலேயர்களால் நம்ம ஆதிக்கப்பட்டிருந்த போது நமக்கான அது ஒரு நிம்மதியற்ற பூமியாக இருந்தது தாருல் ஹருபி என்றால் நிம்மதி இல்லாத பூமி என்று பொருள் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய உயிருக்கு உடமைகளுக்கு ஆபத்து வரலாம் என்பது கருத்தில் உண்டான பொருள் அது அந்த யுத்த பூமி என்பதை ஆலிம்கள் அறிவித்து கொடுத்தார்கள் கதர் ஆடைகளை எந்த குடும்பத்தில் உடுத்தப்படுகிறதோ அந்த குடும்பத்தின் திருமணங்களுக்கு தான் நாங்கள் வருவோம் என்று ஆளும்கள் போராட்டம் ஒரு கல்யாணம் என்று சொன்னால் அந்த கல்யாணத்திலே மாப்பிள்ளை பெண்ணுடைய தகப்பானால் அந்த குடும்பத்தினர் யாரும் கதராடை உடுத்துகிறார்களா நாங்கள் அந்த நிக்காவுக்கு வருகிறோம் இல்லை என்றால் வரமாட்டோம் இப்படியெல்லாம் அற்புதமான முறையில சுதந்திர சிந்தனையை மக்களுக்கு உண்டாக்கினார்கள் இப்படி நாம் எத்தனை சொல்லலாம் முஹானி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர் ஆணும் பத்திரிகையாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே அமதாபாத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே சேர்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டினுடைய கூட்டம் முதல் கட்டமாக நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய மூன்று கட்சிகள் ஒன்று அகில இந்திய காங்கிரஸ் கமெட்டி மற்றொன்று அகில இந்திய முஸ்லிம் லீக் கமெட்டி மூணாவது ஜெம்கி மூலமா மார்க் அறிஞர்கள் என்கிற அந்த கமிட்டி இந்த மூன்று கமிட்டியும் சேர்ந்துதான் மிகப்பெரிய ஒரு ஒரு உத்வேகங்களையும் தியாகங்களையும் செய்தார்கள் அகமதாபாதிலே நடைபெற்ற அந்த காங்கிரஸ் கமிட்டியினுடைய கூட்டத்தில் அவர்களால் பல்வேறு வகையான போராட்டங்கள் நடத்தியும் கூட ஒரு பெரிய வெற்றியை காணல அப்ப கடைசியில் அங்கு ஒரு தீர்மானம் போடுறாங்க நாம வந்து டொமினிக் அதாவது குறைஞ்சபட்சம் இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையை மட்டும் தந்தால் போதும் என்று நாம வந்து ஆங்கிலேய கோரிக்கை வைப்போம் சுதந்திரம் இல்லை பூரண விடுதலை கேட்க முடியாம டொமினிக் ஸ்டேட்டஸ் அதாவது ஒரு எங்களுக்கு ஒரு இந்த நிம்மதியா வாழ்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கோரிக்கை விடுக்கலாம் என்பதாக அங்கே பேசப்பட்டது அந்த நேரத்தில் அந்த மீட்டிங்ல இருந்த மோலானா முஹானி ரமத்துல சொன்னார்கள் நமக்கு வேண்டியது எல்லாம் பூரி ஆதார் நமக்கு வேண்டியது எல்லாம் முழு சுதந்திரம் இப்படி பாதி முக்கால் வாசி நாங்க இந்த ஊருக்குள்ள நிம்மதி இது நம்ம ஊர் இது இது நம்ம நாடு நம்ம நாட்டில் இன்னொருத்தருடைய நிலக்குடையில் நாம் வாழ்வதா இன்னொருத்தரின் பாதுகாப்பில் நாம் வாழ்வதா அதற்கு சம்மதிக்க முடியாது என்று மௌலானா முகானி ரகமுல்லா அவர்கள் சொன்னார்கள் அவர்களின் வரலாறு மிக நீண்ட நெடிய வரலாறு அவர்களை சிறைச்சாலையில் வைத்துதான் அவர்கள் இறந்து போனதாக வரலாறு இப்படி ஒவ்வொரு ஆளுநர்களும் நம்முடைய வழிபாட்டு மஸிதுகள் மதரசாக்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி பயன்படுத்தப்பட்டது அது மாத்திரமல்ல பல்வேறு வகையான விஷயங்கள் சுதந்திரத்திற்கு முன்னால் மோதான முகம்மது அவர்கள் லண்டன் மாநாட்டில் அவர்கள் செல்கிறார்கள் லண்டன் மாநாட்டில் அந்த மாநாட்டில் அவர்கள் உரையாற்றிய உரை என்ன தெரியுமா அவர்களுக்கு அந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லை பேசுவதற்கு ஐந்து நிமிடம் அவருக்கு ஒதுக்கப்பட்டது அந்த உச்சி மாநாட்டில் அந்த ஐந்து நிமிடம் அவர் பேசியது சுதந்திரத்தை பற்றி தான் எங்கள் நாட்டிற்கு நீங்கள் சுதந்திரம் கொடுங்கள் இனிமேல் என்னுடைய இந்த உடல் அவர் உடம்பு தரலாம் இருக்கான் என்னுடைய இந்த உடல் அந்த அடிமை நாட்டிற்கு போக விரும்பவில்லை அந்த அசல் நாடு இந்தியா தான் எங்கள் நாடு ஆனால் அது இப்பொழுது உங்களிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறது அடிமைப்பட்ட நாட்டில் என்னுடைய உடல் நான் இறந்த பிறகு அடக்கப்பட எனக்கு விருப்பமில்லை ஒன்று எங்கள் நாட்டிற்கு சுதந்திரம் கொடுங்கள் இல்லை என்றால் என்னை இங்கே அடக்குவதற்கு நீங்கள் இடம் தாருங்கள் என்பதாக அந்த உச்சி மாநாட்டில் ஐந்து நிமிட உரையில் அதைத்தான் பேசினார் அந்த மக்கள் அந்த நேரத்தில் இறங்குவார்கள் இந்தியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் அவர் இறந்த போது லண்டனில் அடக்கப்படுவதாக இருந்தது ஆனால் ஆனால் அந்த பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் உள்ள மன்னர்கள் அவருடைய உடலை கேட்டு வைத்து நோக்கத்துக்கு அருகில் அவருடைய உடல் அடக்கப்படுகிறது இப்படி நிறைய மௌலானாக்கள் நிறைய ஆளுங்கள் இது குறித்து பல்வேறு வகையான யுத்திகளை செய்தார்கள் அதற்கெல்லாம் முன்பு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னிலேயே பாலகோக் என்கிற அந்த யுத்தத்தில் நூற்று கணக்கான ஆளுங்கள் செய்தார்கள் வடநாட்டிலே சாமிலி என்கிற ஒரு பகுதியில ஒரு பெரிய மைதானத்திற்குள் ஏராளமான உலமாக்களை அடைத்து வைத்து அப்படியே சாகித்தார்கள் இரண்டு பக்கமும் உண்டான மரங்களில் பல உலமாக்களை தூக்கிலிட்டு செய்து காரணம் இவர்கள் தான் இதற்கான உத்வேகத்தை உண்டாக்கினார்கள் என்பதில் கருத்தில் ஒன்று இன்றைக்கும் கூட சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்கு உலமாக்களின் உரை அது பயன்படுகிறது உத்வேகத்திலே அந்த மக்களை என்கரேஜ் செய்வதிலே உலமாக்களின் பயான் மிகப்பெரிய ஒரு இடம் வகித்ததனால்தான் அவர்களை நூற்றுக்கணக்கான உலமாக்கலை அவர்கள் இரண்டு வரமும் மரத்திலே தூக்கிவிட்டு சைதாக்கினார்கள் மாத்திரமல்ல ஒரு வைதானத்தில் அடைத்து வைத்து தொகை மூட்டங்கள் கொடுத்து செய்தாக்கிறார்கள் இப்படி பல்வேறு வகையான விஷயங்கள் தெரியவர்களே இதையெல்லாம் கடந்து நாம் இன்று இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் இன்றைய தினம் சுதந்திரத்தின பகல் போனது ஆனால் பகலில் சுதந்திரம் கிடைக்கல ராத்திரி பனிரெண்டு மணிக்கு கிடைக்கும் எனவும் பனிரெண்டு மணிக்கு அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு செய்கிறார் உலகமெல்லாம் என்று உறங்குகிறது நாம் மட்டும் விழித்திருக்கிறோம் சோதர காற்றை நான் சுவா பித்து ஒரு தகவல் தெரியுமா நேற்று வாட்ஸத்துல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுடைய காலண்டர் ஆகஸ்ட் மாச காலண்டரை அதில் போட்டிருக்கிறார் அந்த ஆகஸ்ட் மாச காலண்டரில் மட்டும் தான் பதினைந்தாம் தேதி என்பது விடுமுறை இல்லாத நாளாக இருக்கிறது சிவப்பு இக்கீழு இல்லாமல் குரு இ நான் யதார்த்தமாக அதை பொருத்துப்படுத்தி பார்த்தேன் பார்த்தா இது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ரமலானுடைய மாதம் லைலத்துல் கதிரின் இரவு வெள்ளிக்கிழமை ராத்திரி அல்லா உத்தால அவனுடைய அந்த மிகப்பெரிய பாக்கியத்தை கொண்டு நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரத்தை அடைய தந்தது லைலத்தில் கதவுடைய இரவு உண்மையில் நேற்று நான் பார்த்திருக்கேன் மிகச் சரியாக வியாழன் மாலை வெள்ளி இரவு அதாவது இருபத்தி ஆறு மணிக்கு இருபத்தி ஏழு ராத்திரி வெள்ளிக்கிழமை ராத்திரியும் ஒரு பெரிய பாக்கியமானது அப்புறம் லைலத்தில் கதருடைய ராத்திரியில கிடைச்சிருக்கு அதனால தான் அதனாலதான் அதுக்கு பின்னால் வந்த ஆட்கள் அதற்கு கதர் ஆடை கதிர் இந்த மாதிரி பல அடையாளங்கள் இஸ்லாமியர்களோடு சேர்ந்தது இந்து மத தலைவர்களை குறிப்பாக தென்னாப்பிரிக்காவிலே ஒரு வக்கீல் லாயராக இருந்த மகாத்மா காந்தியை இந்த போராட்டத்தில் இணைத்து அவர்களின் தலைமையில் போரிட்டதனுடைய காரணம் முஸ்லிம்கள் தான் அதை முன்னெடுத்து செய்தார்கள் நாம தனிப்பட்ட முறையில் போரிட்டால் வெற்றி பெற முடியாது விடுதலை அடைய முடியாது என்பதை உணர்ந்த முஸ்லிம்கள் தான் இந்துக்களையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதிலும் மக்களின் அபிமானத்தை பற்ற தலைவர்களை சேர்க்க வேண்டும் என்று யோசித்துதான் மகாத்மா காந்தியை சேர்த்தார்கள் அவர்களுக்கு மகாத்மா என்று பெயரிட்டது கூட ஷேக் இஸ்லாம் ஷேக் மஹமூது பெயரையிட்டார்கள் இப்படி வரலாற்றை நாம் திரும்பி பார்க்க வேண்டும் அதில் உண்டான பல்வேறு வைர வரிகளை கொண்டு நாம் சந்தோஷப்பட வேண்டும் இதனை பெருமை கொன்றும் இல்லை இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல நாம இந்த நாட்டின் மைந்தர்களா என்கிற கேள்விக்குடிய உண்டாக்கிறார்கள் இந்துத்துவ ஆட்கள் அதிலிருந்து நம்மை வெளிப்பட வெளியாக்க நீக்கிறது நாம் சொல்கிறோம் இந்த நாட்டின் சுதந்திரத்திலே நம்முடைய ஆட்களின் தியாகங்கள் நிறைய இந்தியா கேட்டிலே இருக்கக்கூடிய பெயர்களிலே கிட்டத்தட்ட அதிலே எத்தனையோ ஆயிரம் பேர்கள் உண்டு தொண்ணூத்தி ஓராயிரம் பேர்லேதும் அதுல போடப்பட்டிருந்தது அதுல அறுபத்தி ரெண்டாயிரம் பேர்கள் முஸ்லிம் பேர்கள் தான் மூன்றுக்கு ரெண்டு பகுதி நாம்தான் அதில் பங்கெடுத்திருக்கிறோம் இதையெல்லாம் கொண்டு நாம் சந்தோஷப்படுவது நம்முடைய நோக்கம் இல்லை நம்முடைய பிள்ளைகளுக்கு மிக சரியான வரலாற்றை நாம் அறிவிக்க செய்ய வேண்டும் தெரிய வைக்க வேண்டும் வரக்கூடிய காலங்களில் நாம் இந்தியாவில் உண்டான மைந்தர்கள் மண்ணின் மைந்தர்கள் தான் என்கிற சிந்தனையை உண்டாக்க வேண்டும் அல்லாஹரப்பு அளவில் நம்முடைய நாட்டை முழு சுதந்திரம் அடைந்த நாடாக ஆக்கிரல் வேலைக்காரர்கள் மற்றும் கொள்ளைக்காரர்கள் எல்லோருடைய கையிலிருந்து அல்லாததை விடுவித்து நல்லதொரு ஆட்சியை நல்லதொரு மக்களுக்கான ஒரு ஆட்சியை நல்குவானாக அமீன் ஆமீன் அசலாம் வரமத்துல்லா